வாங்க அன்பு உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். இது லீலாமாவின் சமையல். அம்மா வீட்டில் இன்றைக்கி என்ன செய்கிறேன்? அம்மா வீட்டில் பாவக்காய் பெரட்டல் செய்ய போகிறேனுங்க. அதுக்கு ஒரு பாவக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை, ஒரு பச்சை மிளகா, தக்காளி, சாம்பார் தூள், இது மஞ்சத்தூள், தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு, சீரகம் கொஞ்சோண்டு, வெந்தயம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அப்புறம் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன், உப்பு. இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோதாங்க கண்ணு. இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? இந்த பாவக்காயை வந்து ஃபஸ்ட்டு எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க கண்ணு. பாவக்காய் ஃப்ரை பண்ணுறப்ப அந்த கசப்பெல்லாம் போயிருங்க. வடை சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க கண்ணு. சட்டி காஞ்சிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயிட்டோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. பாவக்காய் எண்ணெய் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். எண்ணெயில் கொஞ்ச நேரம் அப்படியே காய் வணங்குச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த கசப்பெல்லாம் போயிருங்க. காய் பாருங்க, நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. இப்போ நம்ம இதை வந்து தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். காயை தனியாக எடுத்து வச்சுங்கன்னு இதில் இருக்கிற எண்ணெயிலேயே நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல கடுகு, வெந்தயம், சீரகம், இதை அப்படியே இதில் போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகெல்லாம் பொரிஞ்சிச்சு. பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்ச நேரம் வணங்கட்டும். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. கட் பண்ணி வச்சிருந்தா தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்ச நேரம் நல்லா வணங்கட்டும். உப்பு போட்டுக்கலாங்க கண்ணு. நம்ம எடுத்து வச்சிருந்தோம்லங்க கண்ணு, சாம்பார் தூளும் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். நமக்கு வந்து காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சாம்பார் தூள் போட்டுக்கலாம். இதுக்கு சாம்பார் தூள் போட்டு செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா வணங்கிருச்சுங்க. நம்ம இப்போ வதக்கி வச்சுருந்தோமில்லங்க, ஃப்ரை மாதிரி பண்ணி வச்சுருந்தோமில்ல பாவக்காய், அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். கண்ணு சிம்மில் வச்சுக்கோங்க. அப்பப்போ கலரிட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரம் இது நல்லா கலந்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம், ரொம்ப ஊற்றிட வேண்டாம்.
இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க போதும். நல்லா எல்லாம் கலந்து நல்லா வெந்து வரட்டுங்க கண்ணு. அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது சீக்கிரமாக வெந்துடும். ஏன்னா நம்ம முன்னையே வந்து பாவக்காயை வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்குறோம், நல்லா வணக்கி எடுத்து வச்சுருக்குறோம். ஃப்ரை மாதிரி நல்லா வணக்கி எடுத்து வச்சுட்டோம். தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு வந்துச்சுன்னா சீக்கிரமாக வெந்துடும். கண்ணு பூண்டு சொல்ல மறந்துட்டேனுங்க. இப்போ இந்த 4 பூண்டு, 4 5 பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதையும் இது கூடவே சேர்த்திக்கலாங்க. காய் ரெடி ஆயிடுச்சுங்க கண்ணு. பாவக்காய் பெரட்டல் ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லீலாம்மா சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க அம்மாவோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்களா கண்ணு? அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் லீலாம்மா சமையலின் லீலாம்மா. வாழ்த்துக்கள், வாழ்வளமுடன். பாய் தங்கங்களா.